இங்கே இருக்குது, அது பருப்புக்கு வச்சேன். இது செவக்கட்டும், பட்டையெல்லாம் பொரியணும், அப்போ தான் வாசமாக இருக்கும். இதில் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 2 பூண்டு பல், ஒரு பெரிய தக்காளி வச்சுருக்கேன். கொஞ்சம் செவக்கட்டும். காஞ்சிருச்சு. இதே இந்த சுயத்துக்கு மசாலா சேர்ந்தாப்புல வரணும்னு நான் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு இட்லி சட்டியில் 2 அடக்கி தோலை உரிச்சிட்டு கொஞ்சம் நல்லா குழஞ்சிருச்சு, திருவி வச்சுருக்கேன். அந்த பட்டாணி, கேரட்டு, காலிஃப்ளவர்லாம் ஆவியில் வச்சேன். இது செவந்துருச்சு. இப்போ போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டை போட்டுக்குவோம். இப்போ இதுக்குள்ளே தூளுப்பு ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வதங்கட்டும். இந்த இட்லி சட்டி வேக வைக்கையில் நான் இதுக்குள்ளே அடியில் கிழங்க போட்டு பாசிப்பருப்பு பாயசத்துக்கு வெதுக்கி வச்சேன். அட இதை சொன்னேன்னா சரி, மசாலா போடணும். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். உப்பு போட்டால் கொஞ்சம் தக்காளி வெங்காயம் வதங்கிடும். இந்த உருளைக்கிழங்க ஆவியில் வேக வச்ச காயும் சேர்த்துக்கிட்டேன். உப்பு போட்டோம். இது உருளைக்கிழங்கு கிண்ட முடியாது. இது கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுக்கோ. போட்டு தனி மிளகா பொடியும் கொஞ்சம் போடணும். சாம்பார் பொடி அது இருக்கட்டும், எண்ணெய் வச்சுருக்கேன். தனி மிளகா பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறது, கொஞ்சம் காரமாக இருக்கும். சாம்பார் பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதில் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்குவோம், ரொம்ப உரப்பு வேண்டாம். உப்பெல்லாம் போதுமானு பார்க்க முடியாது. போட்டிருக்கேன். வீட்டிலே முணுக்குனாதான் அதையும் போட்டு கலக்கிக்கிறேன். மசாலா சாமானும் போட்டேன், இருந்தாலும் போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். இது நல்லா மேஷ் பண்ணி உருளைக்கிழங்கு சேர்த்தா தான் அந்த போண்டா போட வரும். உருட்டி நனைச்சிட்டு இட்லி மாவில் நனைச்சிட்டு போடணும். சாயங்காலம் போடுறது காட்டுறேன். இந்த கொத்தமல்லி போட்டு இறக்கலாம். அவ்வளோதான், வந்துருச்சு. போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம்.
நைஸாக வெட்டினா எல்லா இடத்துக்கும் படும். பச்சை பட்டாணி தான் போட்டேன். காஞ்ச பட்டாணினா நீங்கள் குக்கரில் வேக வச்சுட்டு போடணும். இதை ஒரு பேசினில் எடுத்து வச்சுக்கிறேன். மசாலா ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு, கேரட்டு, பட்டாணி, காலிஃப்ளவரும் மசாலா ரெடி ஆயிடுச்சு.